பாருங்க எப்படி இருக்கின்றது. மதுரை மரம். மேலே மெதுவாக வருவோம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம இந்த கற்பாறையில் நிற்கிறோம். இந்த இடம் எப்படி இருக்கின்றதை அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடத்த பாருங்க, ஃபுல்லாக வெட்ட வழியாக இருக்கு. இஞ்சால பக்கம் வயல் நிலங்கள் இருக்கு. பார்த்தீங்கன்னா நடுவுலேயே சின்ன ஒரு மலை குன்றும் இருக்குது. பார்த்தீங்கன்னா பேஞ்ச மழைக்கு தண்ணியுமே அதில் நிற்கிது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, தனியாக அப்படி ஒரு வெள்ளை பூ ஒன்று பூத்திருக்கின்றது. இந்த இடத்துல கல் உடைக்கப்பட்டிருக்கு. அதனாடி தான் சின்ன பள்ளங்களும் இருக்கின்றது விலங்கு நினைக்கன். பார்த்தீங்கன்னா கல் உடைப்பதற்கான துளைகள் இடப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இஞ்சால விடிய வயல் நிலங்கள் இன்னும் அறுவடை செய்யப்படலை.
பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக வயல் நிலங்கள் அருகி நாம் அப்படி இதால் அப்படியே மேலே மெதுவாக வருவோம். பார்த்தீங்கன்னா இந்த அரிக்கிற மரம் தான் பாலை மரம் என்று சொல்லுவாங்க. இதில் பழம் மஞ்சள் நிறமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு மிக நல்லா இருக்கும். பாருங்க எப்படி இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குண்டுமணியும் காய்ச்சிருக்கு. பார்த்தா விளங்குது. இந்த கற்பாறையில் இந்த மரம் எப்படி வளர்ந்துருக்கின்றதை பாருங்க. அப்படியே இந்த அருகிற குண்டுமணியானது இந்த அவன் காய்ச்சிருக்கு. அதில் மரம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மலையானது, இந்த மலை மலைன்றதை விட இந்த மலை குன்றானது அப்படி இதோடு அப்படியே முடியுது. இந்த வீடியோ எப்படியாவது உங்களுக்கு பிடிச்சிங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. நன்றி.